அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்த எல்லா நன்மையான காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் நீர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அந்த நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய ஆறு மணி நேரமாய் இருந்தது. ஆறு மணின்றது மதியம் பனிரெண்டு. பஸ்கா வந்து பண்டிகை, பஸ்கா அப்ப ஆடு அடிக்கப்படும், பாவத்தை நிவிர்த்தி செய்கிறதற்காக. இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆடா இருந்து நம்மளோட பாவத்தை சிலுவையில சுமந்து தீர்த்தார். மதியம் பனிரெண்டு மணி அளவா இருந்தது. அப்பொழுது அவன் யூதர்களை நோக்கி, இதோ உங்கள் ராஜா என்றான். இப்ப பிலாத்துவினிடத்துல இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் அந்த அங்க நடக்கிற சம்பவத்தை தான் நம்ம தியானித்து வர்றோம். இப்ப பிலாத்து சொல்றான் யூதர்களை பார்த்து, இது உங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவர்கள் இவனை அகற்றும் அகற்றும் சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அவர் தமக்கு சொந்தமானதுல வந்தார். ஆனா சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதருடைய யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனாகவும் ராஜாவாகவும் ஏற்றுக்கொள்ளல, புறக்கணிச்சாங்க. அகற்றும் அகற்றும் சிலுவையில் அறையும் சொல்லிட்டு சத் சத்தமிட்டாங்க. அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றான். அப்ப பிலாத்து வந்து இயேசு கிறிஸ்துவ ராஜாவா சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம இங்க பாக்குறோம். உங்க ராஜாவை நான் சிலுவையில அறையலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறான். அதற்கு பிரதான ஆசாரியன் பிரதியுத்தரமாக, ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறே ராஜா இல்லை இல்லை என்றார். இந்த பிரதான ஆசாரியன் வந்து காய்பா, இவன் தான் வந்து ஆவிக்குரிய தலைவன் அவங்களுக்கு, இஸ் யூதர்களுக்கு. ஆனா அவன் சொல்றான், ராயன் தான் எங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்றான். ராயன் வந்து யாருன்னா ரோம பே ரோம பேரரசன்.
ரோமர் கீழே தான் இவங்க அடிமைகளா இருந்து வந்தாங்க. ஒரு மனுஷனை தங்களுடைய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்றான். ஆனா ஒன்னு சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல ஆஹ் இஸ்ரவேல் மக்கள் தேவனை நோ இது சாமுவேலை நோக்கி எங்களுக்கு ராஜா வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை அவர்கள் தள்ளினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றான். அதே மாதிரிதான் இங்க வந்து ராயனை தங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள். அப்பொழுது அவரை சிலுவையில் அறையும்படிக்கு அவர்களிடத்தில் ஒப்பு கொடுத்தான். இப்ப எவ்வளவோ பிலாத்து முயற்சி செய்தும் அவங்க யூதர்கள் மாறல. அதனால சிலுவை மரணத்துக்கு பிலாத்து ஒப்பு கொடுத்தான். அவர்கள் இயேசுவை பிடித்து கொண்டு போனார்கள். சிலுவையில அறையும்படியா பிடித்து கொண்டு போனார்கள். அவர் தம்முடைய தன் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்னும் இடத்திற்கு புறப்பட்டு போனார். தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசு கொல்கதாவுக்கு புறப்பட்டு போனார். அப்பொழுது அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். கொல்கதால தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். உலகத்தோட எல்லா பாவத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு பாவத்துக்குரிய தண்டனைய இயேசு ஏற்றுக்கொண்டு நமக்கு ரட்சிப்ப கொடுத்திருக்காரு. அவரோடு கூட வேறு இரண்டு பேரும் இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள். மூணு பேர் சிலுவையில் அறையப்பட்டன. நடுவுல இயேசு, மற்ற ரெண்டு பக்கமும் ரெண்டு கள்ளர்கள் சிலுவையில அறையப்பட்டார்கள். இது ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வனைந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்க வார்த்தை நிறைவேறும்படியா இந்த மாதிரி நடந்துச்சு. இதே இதா வந்து ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்திலையும் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி மூணு பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத வசனம் எல்லாம் நிறைவேறும்படிக்கு ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவுல இயேசு சிலுவையில அறையப்பட்டாங்க. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில எல்லாமே முதலே தீர்க்க தரிசனமா சொன்னது அப்படியே நிறைவேறுகிறத பாக்குறோம். சங்கீதம் இருபத்தி ரெண்டுல தாவீது இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணத்தை குறிச்சு அங்க சொன்னது சொன்னது நிறைவேறும்படியா அஹ் இதெல்லாம் நடந்தது. பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். பிலாத்து வந்து தேசாதிபதி, அவன் வந்து எழுதி போட்டான். என்ன எழுதி சிலுவையின் மேல வைக்க சொல்லிட்டான். அதில் நசரேனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. யூதருடைய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மேல் விலாசத்துல அந்த சிலுவைக்கு மேல எழுதியிருந்தான். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்திற்கு சமீபமாய் இருந்தபடியினால் யூதரில் அநேகர் அந்த மேல் விலாசத்தை வாசித்தார்கள். ஊருக்கு பக்கத்துல இருந்ததுனால நிறைய பேரு அந்த மேல எழுதியிருந்த ஆஹ் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா அப்படின்றத நிறைய யூதர்கள் வாசித்தாங்க. அது எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் என்ற பாஷை பாஷைகளில் எழுதியிருந்தது. மூணு பாஷையில எழுதியிருக்கு. எபிரேய பாஷைன்றது யூதர்களுடைய பாஷை, கிரேக்கு அப்படின்றது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், எல்லாருக்கும் தெரியக்கூடியது. யூதர்களுக்கும் தெரியும் கிரேக்க மொழி, புறஜாதியினருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு மொழி. லத்தீன்றது ரோமர்கள் பயன்படுத்துற மொழி, அஃபி அஃபிஷியல் லாங்குவேஜ், அலுவலக மொழி. அதனால அதுல மூன்று மொழியிலையும் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டு சிலுவையில வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்பொழுது யூதருடைய பிரதான ஆசாரியர் பிலாத்துவை நோக்கி, யூதருடைய ராஜா என்று நீ எழுத நீர் எழுதாமல் தான் யூதருடைய ராஜா என்று அவன் சொன்னதாக எழுதும் என்றார்கள். பிரதான ஆசாரியன் திரும்ப பிலாத்துட்ட சொல்றான். என்ன சொல்றான்னா, ஆஹ் நீங்க யூதருடைய ராஜான்னு எழுதக்கூடாது, அவன் தன்னைத்தானே சொல்லிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தன்னையே ராஜாவா சொன்னதா எழுத சொல்றான். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் எழுதினது எழுதினதே என்றான். தான் எழுதினத மாத்த முடியாது அப்படின்றதுல பிலாத்து உறுதியா இருந்தான். போர் சேவகர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கு ஒவ்வொரு பங்காக நாலு பங்காக்கினார்கள். அங்கியை எடுத்தார்கள். முதல்ல வஸ்திரத்தை எடுத்து தங்களுக்குள்ள பங்கிட்டு கொண்டாங்க. அங்கியை எடுக்கிறாங்க. அந்த அங்கி பார்த்தா தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டிருந்த பட்டதாய் இருந்தது. அந்த அங்கி ஃபுல்லா தச்சிருந்ததுனால, மொத்தமா ஒன்னா இருந்ததுனால அத அவங்களால கிழிக்க கிழிக்க மனசு இல்ல. ஆஹ் அவர்கள் இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசி கொண்டார்கள். ஒருத்தரோடு ஒருத்தர் பேசுறாங்க, இதை கிழிக்க வேண்டாம், இதை சீட்டு போட்டு யார் பேர்ல சீட்டு விழுகுதோ அவங்க இதை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிய குறிச்சு பேசுனாங்க. ஆனா இது வந்து தீர்க்க தரிசனமா தாவீதின் மூலம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டுல சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும்படியா இது நடந்துச்சு. பதினெட்டாவது வசனம், சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு, என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் மேல் சீட்டு போடுகிறார்கள் அப்படின்னு சொல்ற அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறுகிறபடி இது நடந்தது. என் வஸ்திரத்தை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் மேல் சீட்டு சீட்டு போ போட்டார்கள் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக போர் சேவகர் இப்படி செய்தார்கள். வேத வசனம் நிறைவேறும்படியாக இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, ஆஹ் யூதர்கள் வந்து யூதர்கள்ட்ட வந்து பிலாத்து சொல்றான், இவர் உங்கள் ராஜா அப்படின்னு சொன்னோடனே அவங்க அதை ஏற்றுக்கொள்ளல. சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் கத்துறாங்க. ஆஹ் பிரதான ஆசாரியன் என்ன சொல்றான்னா, ராயன் தான் எங்களுக்கு ராஜா, வேற ராஜா கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பிலாத்து கடைசியில சிலுவையில் அறையிறதுக்கு ஒப்பு கொடுத்தான். ஆஹ் அந்த சிலுவையினோட ஆஹ் இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கொதா மலைக்கு போனாரு. அங்கதான் அவர் சிலுவையில அறையப்பட்டாரு. ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவுல இயேசு சிலுவையில தொங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சிலுவையில அறையப்பட்டாரு. அந்த சிலுவையினோட மேல் விலாசத்துல நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜான்னு எழுதப்பட்டிருந்தது. அந்த ஊருக்கு பக்கத்துல இருந்ததுனால யூதர்கள் அநேகர் அதை வாசித்து பார்த்தாங்க. அந்த எழுதப்பட்ட அந்த வாசகம் வந்து அஹ், கிரேக்கு, லத்தீன், எபிரேய மொழிகள்ல எழுதப்பட்டிருந்தது. பிரதான ஆசாரியன் பிலாத்தை பார்த்து, ஆஹ் இவ வந்து வந்து தன்னைத்தானே யூதருடைய ராஜான்னு சொன்னா அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பிலாத்து நான் எழுதுனது எழுதுனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அடுத்து அவருடைய வஸ்திரத்தை எடுத்தாங்க. அந்த போர் சேவகர்கள் வஸ்திரத்தை எடுத்து நாலு பங்கா பங்கிட்டு கொண்டாங்க. அங்கியை எடுத்து அது அதன் மேல அவங்க சீட்டு போட்டு யாருக்கு விழுகுதோ அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி அதை செய்தாங்க. இதெல்லாம் தாவீதின் மூலம் தீர்க்க தரிசனமா சொன்ன வார்த்தை நிறைவேறும்படியா எல்லாம் நடந்தது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்து ஆண்டவரே எங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையில மரித்து ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம். எங்களை ரட்சிக்கும்படியாய் உம்மையே பலியாய் ஒப்பு கொடுத்தீர். அதை இந்த நாள்ல நாங்க தியானிக்க கிருபை செய்தீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். அந்த ரட்சிப்பை பெற்று கொண்டவர்களாய் உமக்கு சாட்சிகளாய் வாழ இயேசுவே எங்களுக்கு கிருபை செய்தருளும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாழ்க்கையில வாழ்க்கையில எல்லா வேத வசனம் நிறைவேறும்படியா நடந்தேறியது என்பதை தியானித்தோம். நாங்களும் கூட ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை அறிந்து உம்முடைய திட்டம் நிறைவேறும்படியாய் காலையில இந்த நேரத்துல உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை நாங்கள் செய்து முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.